வணக்கம். நான் ஈரோடு மாவட்டத்துல ஒரு அலுவலகத்துக்கு வந்திருக்கேன். அலுவலகம்ங்கிறது வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழக பகுதி செயலாளருடைய அலுவலகம். இந்த அலுவலகத்துல சுரேஷ், மணிகண்டன் ஆஹ், பண்ணிருங்க. இந்த அலுவலகத்துல வந்து பசும்பொன் பிரகாஷ், சுரேஷ், மணிகண்டன், தமிழ்ச்செல்வன் அப்படின்ட்டு ஒரு கேப்டனுடைய இதை வச்சு ஒரு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை ஆகட்டும், பொது பிரச்சனை ஆகட்டும், இதெல்லாம் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இங்க உட்காந்து கலந்து பேசி எப்படி செய்யலாம், இந்த பிரச்சனை மக்கள் பிரச்சனையை எப்படி கொண்டு போகலாம், நெசவாளர் பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், ஆஹ் பொதுமக்களின் குறைகளை எப்படி கண்டறியலாம்னு ஆட்சி அதிகாரத்துல இல்லாமையே ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டு தினமும் குறைதீர்க்கும் ஒரு அலுவலகமாக இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ ஆபீஸ் பூட்டி கிடக்கும், நாடாளுமன்ற அலுவலகம் பூட்டி இருக்கும். ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆற்றல்மிக்க மாவீரர்களான ஜெயபிரகாஷ், பசும்பொன் ஜெயபிரகாஷ், தமிழ்ச்செல்வன், மணிகண்டன், சுரேஷ் இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய சொந்த உழைப்புல வாடகை கட்டி மக்கள் பிரச்சனைக்காக ஒரு அலுவலகத்தை திறந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமையா நினைக்கிறேன். இந்த கழகத்துல வந்து பயணிக்கிறத எவ்வளவு பெரிய ஒரு பெருமைங்கிறத இந்த அலுவலகம் சொல்லும். ஒரு குறை தீர்க்கிறதுக்காக ஒரு அலுவலகம் வச்சு சொந்த பணத்துல வாடகையை கட்டி ஞாயிற்றுக்கிழமை மக்கள் பிரச்சனையை பேசி அதை தீர்வுக்கு முன்னெடுக்கிற ஒரு நிகழ்வு வந்து தமிழகத்திலேயே இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத இதன் மூலம் தெரியப்படுத்தி, இதே மாதிரி நம்ம மக்கள் பிரச்சனைக்காக தான் தலைவர் நம்மளை அழைச்சிட்டு வந்தார். வறுமையை ஒழிக்கிறது, ஊழல் ஒழிக்கிறது தான் நம்மளை அழைச்சிட்டு வந்தாரு. அதனுடைய நோக்கம் நினைவே நிறைவேறணும், லட்சியம் நிறைவேறணும், கனவு மெய்ப்பட வேண்டும். கழக தலைவருடைய ஆணைக்கிணங்க அவருடைய புனிதமான வழியில அந்நியாரின் கரங்களை வலுப்படுத்தி மக்களுடைய துயரும் துயர் நீக்கும் ஒரு மாபெரும் இயக்கமாக இந்த இயக்கம் பீடு நடை போடும் என்பதை இதை பார்த்த பிறகு நான் உணர்ந்து கொண்டேன். நன்றி.